பார்த்தீங்கன்னா வாழையிலாம் ஒன்றுமே இல்லாமல் சாப்பிடினோம்.
நாளை வடிக்கலாம்.
இரவு சமைக்கிறதுக்கு க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும்.
கொஞ்சம் முன்னுக்கா.
சிக்கனை பீஸ் ஆக்குவோம்.
எங்களுடைய அஜித் குடும்பஸ்தர்.
ஜனமா அந்த குட்டி கத்திங்க.
இங்கே கத்தாதீங்கோ, தயவு செய்து வடிவாக்காதீங்க.
போயிட்டு இப்போ டிக்டாக் ரெண்டிங்.
உலக எங்கடு இந்தா.
வேறு லெவலில் இருக்கு.
உலகிற இல்லை.
வச்சி வெட்டுற இடம்.
அஜினை எடுக்கின்ற அஜியை.
எல்லாத்தையும் போட்டு அது வேணும். என்ன என்னத்துக்கு என்ன செய்ய போகிறோம்?
சரி, ஏன் தக்காளி பழம் மட்டும் கழுகுறீங்க?
தக்காளி பழம்.
மோனா ஃபோக்கஸ் பண்ண.
தக்காளி பழம் மட்டும் ஏன் அழுகுறீங்க?
போய் கையெடு சொல்கிறேன், கையெடு சொல்கிறேன். டேய் மோனா.
எங்க அஜித் பாமா தக்காளி பழம் மட்டும் அழுகுறார்.
இது ஒன்று நடத்துனீங்க ரஞ்சிதனா?
லைட் அடிக்கிறாங்க.
இல்லை, இங்கே லைட் அடி.
வடிவா.
இந்த கோழி வீதி எதாவது வராது.
ஒரு ஆள் மிளகாய் வெட்டுறார், ஒரு ஆள் மிளகாய் கொடுக்குறார்.
போடு போடு போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு.
நாங்கள் புதுசாக செய்வோம். என்ன
ரஞ்சித் இங்கே அமரோட் மாடல.
என்ன?
அமரோட் மாடல். ஒரு ஆள் வெட்டுறார், ஒரு ஆள் கொடுக்குறார்.
நாங்கள் புதுசாக செய்வோம்.
டேய் வா, நீ நீ என்ன இப்போ ஏன் பக்கப்படுற?
வருவோம் எல்லாம்.
போய் செய்வோம் நேரத்துக்கு.
ஒரு ஆள் வெட்டுறார், ஒரு ஆள் கொடுக்குறார்.
நான் தான் உங்கள் மைக்கேல்.
இப்படித்தான் ரெண்டு பேரும் ரெண்டு சிநேகிதங்கள். இப்படித்தான் வெட்டி வீணா. ஒரு ஆள் வெட்டு, ஒரு ஆள் கொடுப்பார்.
மேக்கி அடிக்க போகிறான்.
என்னத்துக்கு பிடிக்கிறீங்க லோஜ்?
இது பெருசாக கிடக்காம இருக்குது.
ஜட்டி இருந்து
ரஜ்ஜி கழுவி கொண்டிருக்கிறோம்.
குறுக்கால விட்டு மற்றது. ஆ
முதல் சமையலுங்கண்ட கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும்,
அது அடுத்த வீடியோவில் ஓகே இருக்கும், சரி செய்யப்படும்.
எல்லாம் சரி செய்யப்படும். யோகட் போட்டு ஊற வைக்க போகிறோம்.
தயிர் இல்லாத காரணத்தினால் கிடைத்தது யோகட் மட்டும்தான்.
எத்தனை பேர் எத்தனை வித்தியாசமான சமையல்லாம் போடுவாங்க, வித்தாட்டுவாங்க.
இது என்ன சாப்பிட்றது கரண்டி வந்தாங்களா?
ம் இப்போ கரண்டி இல்லை, அதுதான் பேப்பரில்
மட்டை அட்டிய பேர் குஸ்தி.
அதால வலியணும். இதில் கொஞ்சம் கிடையாது பீச்சே
இந்த ஓட்டிங்க.
அடியில் கிடக்குற நாக்கு போயிடுச்சா.
உப்பு. எங்களோட என்னென்னா ஒரிஜினல் செஃப்பே ஒருத்தர் இருக்கிறார். ஆனால் அவர் ஒன்றும் இப்போ கதைக்கிறார் இல்லை, ஏன்னு தெரியாம கிடக்கு. அவர் இதை பற்றி ஒன்றும் கொமெண்ட்ஸும் பண்ணுறாரு இல்லை. அடுப்பெரிச்சாச்சு எங்கள் அஜி அண்ணனோட சேர்ந்து வளமையாக நான் அடிக்கலாம், இன்றைக்கு அஜி முந்திட்டான்.
சமையல் கலையில் படி எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது.
நிறைய வீட்டில் மனுஷி அடிக்கிற அடியில் சமைச்சு பழகிட்டேன்.
போடு போடு போடு.
சரி, வெங்காயம் போடுறோம், உப்பு போடணும். வெங்காயம் நேரத்துக்கு பொரியணும்னு கொஞ்சம் உப்பு.
என்ன உப்பு போட என்ன செய்யும்?
வெங்காயத்தில் ஈர் ஈர் எடுத்து கொஞ்சம் அரிசி கலக்குறோம்.
வலியணும் அடிக்க அடிக்காத.
எങ്ങനെ
அஜி கலக்கு
டேய் இதுக்கு எவ்வளோ போற
கலு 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 ரெண்டு கிலோ கூட மாட்டாங்க.
அப்படி
வெங்காயம் வந்து ஓகே பொரிஞ்சிட்டுது.
பொன்னுரமாக வந்துட்டு
இப்போ நாங்கள் எடுத்து போட போகிறோம்.
போடுங்க போடுங்க.
ரச்சியாக போட போகிறோம்.
பொத்தண்டு போடாது என்ன பொண்ணு
வளைக்குது.
தண்ணி தானடா.
என்ன கரண்ட் இது? நாங்கள் ரம்பையிலேயே போட போகிறோம்.
கருவேப்பிலையை விக்கிட்டு போட்டுக்கிறோம்.
வயிறு இப்போ
அதெல்லாம் போட்டு திரட்டலாம்.
தண்ணி விடுவோம்.
என்ன தண்ணி விட போறீங்க?
ம் இப்படி இப்போ அடுத்ததாக ஊற வச்சு அரிசி போடுறோம். ஆமாம், வாசத்தை பார். ம் சரி சரி. தண்ணி ம் காணும் பார்த்து. பச்சை மிளகாய் கிளறுவோம் மேலே. பச்சை மிளகாய்
விடுங்க அக்கா.
ஏ ஒட்டு வாங்குது தானே கலர் அங்கால கலர் இல்லை.
இங்கே இருப்பாங்க கிளறு ராஜி. தூள் போடுங்க, தூள் போடாங்க.
மஞ்சள் ஆய மஞ்சள்
மஞ்சள் கிடக்கு.
சக்கச்சவேன்னு தக்காளி பழம்
பொரிச்சு வச்ச வெங்காயத்தை பொரிச்சு வச்ச வெங்காயத்தை இப்போ போடுறோம்.
பட்டாவி விடும்.
எரிக்கி தான் இருக்கு.
இப்போ பிரியாணி ரக்குறோம்.
பிரியாணி ரெடி. இல்லை இல்லை, வெட்டி பொம்மை விட்டு விட்டு குடிக்கணும்.
நாளை அப்படிங்கிறாங்க தொடங்குறான் நிலோ.
தேசிக்காய் வெட்டு நடக்குது.
வாழையிலே விட்டுருங்க.
இந்த ஏரியா குளிச்சு.
பிரியாணிக்கு தேசி புளி விடுறது நாங்கள்ல பார்த்தா எல்லாம் அடித்து நோக் அவுட் பண்ணால் மிக ஒன்பது மணி ஆச்சுது. இந்த பண்ணா விழுக்கிட்டது சைவம் உண்டு. அப்போ எல்லோரும் மேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தவையர் வந்து அப்படியே செய்ய தொடங்கினாங்க. இப்போ நடக்குது. பார்த்தீங்கன்னா வாழையிலெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் சாப்பிடினா
ஓ வீடியோ எடுக்கிறேன், அப்புறம் பிறகு எடுக்கிறேன்.
ம் இப்படி கொட்டுண்டுது. பார்த்தீங்கன்னா முழுவதும் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சு சட்டியையும் நோக் அவுட் பண்ணி விட்டாங்க. எல்லாரும் முடிச்சிட்டாங்க. எல்லாம் முடிச்சுட்டு இருக்கணும்.
எங்களை
தண்ணீரை குடிச்சு.
சாப்பாடு
ம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
எல்லாரும் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.
உங்கள் ஆதரவுக்கு நன்றி.